ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. பல வருடங்கள் இழந்து போன நன்மைகளை நினைத்து சோர்ந்து போகிறீர்களோ, உங்கள் கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். ஒரு புத்தகத்தில் ஒரு நடந்த சம்பவத்தை வாசித்தேன். அங்கே திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்கிறது. நிரம்பி வழியும் போது அதை நம்பி மக்கள் விவசாயம் செய்வார்கள், ஆடு மாடுகளை மேய்ப்பார்கள். இப்படி பல வருஷத்துக்கு முந்தி ஒரு சரித்திரத்தை சொல்கிறாங்க. மழை ரொம்ப இல்லாத நாட்களில் அது கொஞ்சம் தண்ணி கிடந்துச்சு, வறண்டு போயிருந்தனால அந்த பக்கத்தில், அதுக்கு அடுத்த பக்கத்தில் ஆடு மாடுகள் மேய்ச்சிருக்காங்க. ஒரு முறை ஒரு நிறைய ஆடுகளை மேய்ச்சி கொண்டு வரும்போது ஒரு சினை ஆடு திடீர்னு பயங்கர மழை, மற்ற நிறைய ஆடுகள் மேய்ப்பனால ஒன்றும் செய்ய முடியல. அதனால அவர் அந்த ஆட்டை போட்டு திருப்பி வந்துட்டார். அடுத்த நாள் போயிடலாம்னா தொடர்ச்சியாக பல நாட்கள் மழை, அவரால் போக முடியல. குளம் நிரம்பிட்டு அந்த பக்கத்தில் போக முடியல, அப்படியே விட்டுட்டார். பல மாதங்களாகி அப்படியே போய் போய் அந்த பக்கத்தில் போகிற வாய்ப்புகள் இல்லை, காட்டுப்பகுதி. ஆனால் அந்த பகுதி தான் நிலங்கள், விவசாயம் எல்லாம். ஆனால் நடந்த சம்பவம், அந்த ஆற்று நினைச்சு ஒரு நாள் அழுவாராம். ஆனால் பல வருடங்கள் கழித்து திரும்பி வரும்போது போகும்போது அதில் 51 ஆடுகள் குடும்பமாக அப்படி நின்றுருக்கு. காட்டுக்குள்ளே மேய்ஞ்சி அப்படியே குட்டி போட்டு இன்றைக்கும் அதை நொண்டி திருடு மேடுன்னு சொல்லுவாங்களாம். நொண்டி ஆடு, நொண்டி ஆடு மேடு அல்லது நொண்டி ஆடு திருடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். பாருங்க, அவர் நினைச்சிருப்பாரு இனி என் கைவிட்டு போயிடுச்சு, இனி இல்லைன்னு. ஆனால் கிட்டத்தட்ட 51 ஆடுகள் அப்படி குடும்பமாக அவருக்கு எதிர்பட்டது. ஆச்சரியமான செய்தி என்று நான் வாசிக்க கேட்டேன். ஐயோ, என் கையை விட்டு போயிடுச்சு, இனி எனக்கு வராதுன்னு நினைக்கிறீங்களோ? இல்லை, உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்கதாய் மகிழ்ச்சியாக்க போகிறார். வெட்கத்துக்கு பதிலாக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இரட்டத்தனையான பலன் வரப்போகிறது. பெரிய குளம், அந்த பக்கத்தில் ஆட்டை விட்டுட்டு வந்துட்டார், குளம் நிரம்பிட்டு. ஆனால் பல நாட்கள் கழித்து போகும்போது, பல வருடங்கள் கழித்து போகும்போது யார் கையில மாட்டாமல் அப்படி ரொம்ப ஒரு 51 குட்டி அப்படிலாம் பெருகி நின்னதாக சரித்திரத்தில் படித்தேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய வாழ்க்கையில் எது இழந்து போனீங்க, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் இயேசு வந்தார். பழைய வருஷத்தை நிறைய இழந்துட்டேன், இந்த புதிய வருஷம் வந்திருக்க நினைக்கிறீங்களோ? இழந்தவைகளை திரும்ப அவர் தரப்போகிறார்.
நீங்கள் மீட்டுக் கொடுக்கிற ஆண்டாயதை மாற்றுவார். ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
ஐயா, இது இந்த வருஷம் இருக்கட்டும்.
ஐயா, இது இந்த வருஷம் இருக்கட்டும்.
நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன்.
இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன்.
கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் இனிமேல் இதை வெட்டி போடலாம்.
கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால்
லூக்கா 13:8-9.
ஆமென். ஆண்டவர் இரக்கம் பாராட்டுகிறார். கொஞ்சம் நம்மை பூஸ்ட் பண்ண விரும்புகிறார், நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். Praise the Lord. எதிர்பார்த்த நன்மைகளை நீங்கள் காண்பீர்கள். ஹalleluya. Praise the Lord. இந்த புதிய ஆண்டுல ஒரு மாதம் தாண்டி ரெண்டாவது மாசத்துல ஓடிட்டு இருக்கிறோம். எதிர்பார்த்த நன்மைகளை கட்டாயம் இயேசு உங்கள் வாழ்வில செய்வார். நம்பிக்கையோடு காத்திருங்கள், இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், அதிசயத்தை காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். மாதங்களோ வருடங்களுக்கு முன்பாக, ஒருவேளை சில வாரங்களுக்கு நாட்களுக்கு முன்பாக கூட இழந்து போன நன்மைகள் எனக்கு கைகூடாதா என்று சோர்ந்து போயிருக்கிற மக்களுக்கு நன்மைகளை தருவீராக. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொத்து எரு போடுகிற கர்த்தரப்பா, கனி உள்ளவர்களாய் மாற்றும், ஆசீர்வதியும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. நாளை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். Have a nice day.